அதனால தான் அந்த பிரேத சாபம் என்று பொருள். இதுக்கு பேர் சிம்பிளாக சொல்லியாச்சுங்க, பிரேத சாபம். ஆனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஆ.
அப்போ யாராவது ஒருத்தர் காணாம போயிட்டு அதை கண்டுபிடிச்சி இறந்துட்டாங்க கூட கரெக்டாக திதி கொடுத்தா தானே அந்த ஆத்மா சாந்தி ஆகும்.
கண்டிப்பா.
கண்டுக்காம இப்போ விட்டுறாங்க. இப்போல்லாம் ரொம்ப கண்டுக்காம விட்டுறாங்க. முதல்ல நாள் தேடுவாங்க, போய் சோழி போட்டு பார்ப்பாங்க, பிரசனம் போட்டு பார்ப்பாங்க, வெத்தலை போட்டு பார்ப்பாங்க, ஆதங்கப்படுவாங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த பாடி வாங்கிரும்னு நினைப்பாங்க.
ம். ஆமா. ஆமா. எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும். ம்.
ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாதுங்க. இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாமே வேறு மாதிரி ஒயர்லெஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் காலகட்டங்கள் அந்த பிரேத தோஷம் இருந்துச்சுன்னா, இந்த மாந்தியோட சாபம் லக்கணத்தில் இருந்தால் முதல்ல அந்த ஜாதகருடைய முகத்தை வந்து அப்படியே இருளாக்கிடுங்க.
ம். ம். ஓ!
லக்கணம் தான் முகம். ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடங்கிறது அந்தந்த பாவம் தனி.
சரி.
லக்கணம் தான் முகம்ங்க. ஒரு மனிதருக்கு மா லக்கணம் தான் முகம். இந்த டெத்துக்கு உண்டான கிரகம் மாந்தி போய் லக்கணத்தில் உட்காந்துருச்சுன்னா முதல் முகம் வந்து இந்த மங்கு விழுகிறது, இந்த கருவாகிறது, அந்த மாதிரி ஒரு இருள் ஆயிடுறது, முகத்தில் வந்து அந்த தேஜஸ் எல்லாம் போகிறது, இது எல்லா அறிகுறிகளும் நீங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும்.
ஆ. ஓ! எல்லாம் போறது. முகம் வந்து பொலிவிழந்து மங்கி போயிடும் face ஏ.
ஆமாங்க, நான் ஒருத்தரை போ அவர்கிட்ட ஒரு ஒருத்தர்கிட்ட அனுமதியே கேட்கலான்ட்டு இருக்கேன்.
ம்.
அவர் லக்கணத்தில் மாந்திங்க, இந்த நீக்ரோக்காருடைய கலரில் முகம் இருக்குது, அவரோட உடம்பு சிவப்பாக இருக்குது.
ம். சரி. ம். ஓ!
அந்த அளவுக்கு அந்த கருப்பாக்கிட்டே வருதுங்கண்ணா அந்த முகத்தோட தன்மை. அவங்க அவங்களுடைய கலருக்கு அவங்க அழகாக இருக்குன்னு அவங்க நினச்சிக்குவாங்க.
ம்.
ஆனால் அந்த இருள் போய் அப்படியே மூடிடும்.
ம்.
அந்த முகத்தில் அந்த தேஜஸ் இருக்கு.
ஓ!
காலையில் எந்திரிச்சு உட்காந்துட்டு நெகட்டிவ் தான், நெகட்டிவ் சிந்தனை தான் உங்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா இந்த டெத்து வெளியில் போகலையே. இப்போ எப்படி இங்கே உங்களுக்கு இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தால், அப்போ பிரேத தோஷம் அந்த குடும்பத்தில் இருந்தால் கடவுள் எப்படி உள்ளே வருவார்?
கரெக்ட்.
நீங்கள் கோயிலுக்கு போய் எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, கடவுளையும் பார்த்துட்டு வந்துட்டேனே, இனி எங்கே தான் நான் போகட்டுன்னு கேட்குறவங்களுக்கு இந்த பிரேத தோஷம் வீட்டுக்குள்ளே இருந்தால் கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து இப்படி போட்டீங்கன்னா புண்ணியம் எப்படி வரும்?
ம். ம். வராது.
முதல்ல இந்த பிரேதத்தை வெளியேற்றினா தானே கோயில் புண்ணியம் உள்ளே வரும்.
கரெக்ட்.
அதுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்க ஒரு அனாதி பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லக்கணத்தில் மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும்.
ம். ம். ஓ!
ஏன்னா இவங்க வழியில் ஒருத்தர் இறந்து போனவரை யாரோ எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்க, அந்த பலன் புண்ணியம் அவங்களுக்கு தான்.
பண்ணிட்டாங்க. ஆமா.
அப்போ இவருக்கு தெரியாமையே போயிருச்சு. இப்போ இவர் ஒரு அனாதி பிரேதத்தை எடுத்து ஜிஹெச்சியில் சொல்லி அரசாங்க அனுமதியோட லெட்டர் வாங்கி போலீஸுடைய கண்ட்ரோலில் மயான வரைக்கும் போய் ஒரு கோடி துணி ஒரு மாலை போட்டு அந்த ஈமகாரிய செலவை அவர் எடுத்துக்கிட்டாருன்னா, ஒரு அடக்கம் பண்ணிட்டு அந்த தொட்டு கும்பிட்டு வந்து ஒரு மூணு நாள் ஏழு நாளுக்கு அப்புறம் ஒரு திதி கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அன்னையோடு அவங்களுக்கு பிரேத தோசை அன்றோடு நிவர்த்தியாகும்.
ம். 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 நிவர்த்தி ஆயிடும்.
இதுக்கு பாருங்க, இந்த பரிகாரத்தை இதை முத முதல்ல வந்து இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்றேன்.
சரி.
இந்த ஆதரவற்ற பிரேதம் ஒன்று கிடைச்சதுன்னா அந்த குடும்பத்தில் ஒருத்தர் அடக்கம் பண்ணாலும் அந்த பிரேத தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா, இது நிவர்த்தி ஆயிருச்சுங்கிறது நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம். ம். ஆமா. கரெக்ட்டு.
பிரேதத்தை ஜோசியர் சொன்னாரு, அரசாங்க முத்திரையோட போலீஸ் அனுமதியோடு செய்யுங்கன்னு.
ஆமா, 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 ஆமா.
ஏன் போலீஸ் அனுமதியோடு செய்யணும்னா, பிரேதம் என்பது இறந்துட்டாலும் கூட அது அரசாங்கத்தினுடைய லெட்டர் வாங்கி செய்யும் போது இன்னும் நம்மளுக்கு ஆதாரம்.
ம். கண்டிப்பா.
அது எந்த தப்பு நாளைக்கு பின்னாடி வராது. இறந்தது தான், அதையும் ஒரு தப்பு இல்லாமல் செய்யணும். அப்படி செஞ்சு அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். ரைட்டு. இதை பண்ணிவிட்டு இந்த பிரேத தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சுங்கிறத நீங்கள் எதில் தெரிஞ்சுக்குவீங்கன்னா, இப்போ ஒருத்தர் கல்யாணமே ஆக மாட்டேங்குது, அவர் பிரேத தோஷத்துக்கு அனாதி பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணி திதி கொடுத்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். சரி. பண்ணி சரி.
அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு லக்கணத்தில் மாந்தி தோஷம் வராது.
வராது. அந்த அவரோட அந்த தலைமுறையோட அது அப்படியே கட் ஆயிடுது.
இவர் இவர் இப்பதான் ஆறு ஏழு தலைமுறையா லக்கணத்துல மாந்தி வந்துகிட்டே இருந்து இவர் தான் அதை ஸ்டாப் பண்றாரு.
ம். ஓ! அந்த குழந்தையோட ஜாதகத்த எடுத்து பார்க்கும்போது தெரிஞ்சிரும்.
அந்த குழந்தையோட பாருங்க, லக்கணம் போட்டு நீங்க கணிப்பீங்க இல்லைங்க, அப்ப லக்கணத்துல மாந்தி தள்ளியாவது பிறக்கும்.
ம்.
ஒன்றும் பன்னெண்டுக்கு போகும், இல்லாட்டி ரெண்டுக்காவது போகும், லக்கணத்துல வராது.
வராது.
இது நான் ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகத்தை செக் பண்ணிட்டேங்க. இதுக்கு பரிகார நிவர்த்தி கடவுளே கொடுக்குறாருங்கன்னு.
சரி, சரி, சரி.
இது நம்ம செய்யல. அந்த குழந்தை தாயோட கற்பத்தில் இருந்து பிரசவமாகி அந்த குழந்தை வெளியில வந்து இந்த டயத்தில் பிறக்கலாமா, லக்கணத்து மேலேயே இந்த குழந்தையை உருவாக்கிடலாமா, இல்லை லக்கணத்தை தாண்டி பிறக்கலாமான்னு கடவுள் முடிவு பண்ணுறாரு.
சரி.
இது எவ்வளோ ஒரு சயின்ஸாக இருக்குது பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
ஜோதிடம் என்பது இதுதான் சயின்ஸுங்க.
ஓகே.
அதனால தான் என்னோட ஆஃபீஸ் நேம் வந்து விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம்னு வச்சுக்கிறேன். சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி கன்சல்டிங் சென்டர்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய போர்டு இருபது அடி நீளத்துக்கு வச்சுருக்கேன்.
ஆமா.
ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்துக்கு ஒரு முறை தான் நம்ம ஜோசியருங்க. அது இந்த பாரம்பரிய கலையை வந்து நமக்கு அப்புறம் இந்த கலை நல்லா வாழணும், அதை பார்த்து பின்பற்றி மக்களும் நல்லா வாழணும். அதுக்கு தான் இந்த ஆத்துமாத்துமான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இந்த பிரேத தோஷத்துக்குன்னு ஒரு கோவில் வச்சுருக்கிறேங்க.
சரி. சரி. ஓ! சோ இதோட முடியல. கோவில் இருக்கு.
ஆமாங்க.
சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க.
ம்.
இந்த பிரேத தோசை எல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு வீட்டில் எல்லாம் குளிச்சுட்டு திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் எல்லா வீட்டில் எல்லாமே முடிச்சுட்டு இந்த பிரேதத்துக்கெல்லாம் முடிச்சுட்டு திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம்.
ம். சரி. ம். ம்.
என்னங்கம்மா இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா அங்கே விஸ்வாமித்திரர் அங்கே தான் இருக்கார்.
அப்படியா?
ஆமாம்.
ஓ!
இந்த கோவிலில் வந்து இது எப்படி நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இந்த விஸ்வாமித்திர கோயிலுக்கு இந்த பதிவுகள் மாதிரி நிறைய சேனலில் நம்ம பேசி இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த கோயிலுக்கு வர்றாங்க.
ம். ம்ஹ்ம்.
விஸ்வாமித்திர கோயிலுங்க. நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது அவ்வளோ பேர் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்னதானமே ஆயிரம் பேர்த்துக்கு மேலே நடக்குதுங்க.
சரி. ஓ!
மாதம் மாதம் பௌர்ணமிக்கு எங்கிருந்து தான் அந்த கூட்டம் வருதுன்னு தெரியலைங்க. அத்தனை பேரும் அந்த விஸ்வாமித்திர பார்க்க வர்றாங்க.
ம்.
இதில் பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏன் அந்த கோவிலுக்கு வர்றாங்கன்னா, இழந்ததை மீட்டு தரக்கூடியவர் தான் விஸ்வாமித்திரர். அந்த கோவிலில் எல்லாரும் தவம் பண்ணாங்க, ஒரு ஒரு சித்தர்களும் தவம் பண்ணாங்க.
ம். சரி.
ஆனால் இவர் என்ன தவம் பண்ணார்னா, இழந்ததெல்லாம் மீண்டும் வரணும், இழந்த சக்தி எல்லாம் திரும்ப கிடைக்கணும்னு தவம் பண்ணார்.
ம். ஓ!
அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் மனசுக்குள்ளேயே நம்ம ஒருத்தரை நினச்சிருந்தாலும் அவர் நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு அந்த கோவில் தான்.
ம். ஓ!
ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குதுங்க அங்கே.
சரி. ஓ!
நோய் தீராத நோய் அங்கே போனால் தீருது.
தீருது.
கடன் நிறைய இருக்குதுங்க.
ம்.
போன ஜென்மத்தினோட கடன் இருக்குது, இந்த ஜென்மத்தில் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆம்.
எல்லா கடனுக்கும் அங்கே தீரும்.
ஓ!
இந்த மாதிரி விஸ்வாமித்திரருடைய கோவில். இது ஏன் இந்த மாந்தி தோஷத்துக்கு வந்து விஸ்வாமித்திர கோயிலை உள்ள கனெக்ட் பண்ணிச்சுங்கன்னா, நான் இதை சொன்னது எதனால நான் சொன்னேன்னா,
ம். ம். ம்.
ராவணனை ராமர் கொன்னுட்டார்.
சரி.
அப்போ ராமன் ராவணனை கொன்னதுனால ராமருக்கு பிரேத தோஷம் பிடிச்சிருச்சல்லாங்க.
ம். கண்டிப்பா.
ஒரு உயிரை அழிக்கிறக்கும் ஒரு உயிரை உருவாக்குறக்கும் படைச்ச கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆமா. ஆமா.
தசரத மகாராஜாவுடைய மகன் தானே ராமர்.
ஆமா.
அப்போ தசரத மகாராஜாவை ராமர் பிறக்காதுக்கு முன்னாடி அவரு ஜோசியர் கூப்பிட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்து எனக்கு புத்திரமே இல்லையே, எனக்கு எப்போ புத்திரம் கிடைக்குது ஜாதகம் பார்த்துருக்காரு.
ம்.
அப்போ எத்தனாயிரம் வருஷம் இருக்குங்க.
ம். ஆமா.
அன்னைக்கு ஒரு ஒரு ராஜகுரு இருந்திருக்காரு.
ம்.
அப்போ ஜாதகத்தை பார்த்து கணிச்ச உடனே ராமர் வந்து பிறக்காதுக்கு முன்னாடியே ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது, புத்திர சோகத்தில் இருக்கிறீங்க, புத்திர யாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புத்திரம் கிடைக்குன்னு சொல்லும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு அவர் அனுமதி கொடுத்தாரு.
ம். சரி. சரி.
தசம தசரத மகாராஜா அனுமதி கொடுத்தோன்னே யாகம் நடந்து பூஜை முடிஞ்சோடனே அடுத்த வருஷமே ராமர் பிறக்கிறாரு.
மகாராஜா. ம். ஓ!
ராமர் பிறந்த உடனே ராமர்னு இவர் தான் பேர் வைக்கிறார்.
விஸ்வாமித்ரர்.
ஆமாம், ராமர்னு பேர் இவர் தான் வைக்கிறாருங்க.
ம். ம்.
அவருக்கு சரித்திரத்தை சாதகம் எழுதுறாரு.
ம்.
கல்யாணம் பண்ணி வச்சது சீதாதேவிக்கும் ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது விஸ்வாமித்திரர்.
ஆமா.
பெரிய ஓலைச்சுவடியிலேயே திருமண பத்திரிக்கை மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த ஓலையெல்லாம் இன்னைக்கு எடுத்து பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு.
ஓ! பார்த்துருக்கீங்க.
இருக்குங்க, அது எல்லாமே இருக்கு.
ஓ!
அதை உருவாக்கி ரா ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் செஞ்சு வச்சவர் விஸ்வாமித்திரன்னு.
ம்.